பிக்ஸ் ஒரு நாளைக்கு ஒரு முறை வந்துரும்னு சொல்றாங்க. நான் போய் கொடுத்துட்டு வந்து இன்னைக்கு 12 நாள் ஆகுது, ஒரு நாள் கூட பிக்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு 15 டேஸுக்கு முன்னாடி இன்னும் ஆகல, ஒரு பையனுக்கு 14 வருஷ பையன் பிக்ஸு, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு முறை வந்துரும்னு சொல்றாங்க. நான் போய் கொடுத்துட்டு வந்து இன்னைக்கு 12 நாள் ஆகுது, ஒரு நாள் கூட பிக்ஸ் இல்லைன்னு சொல்றாங்க. ஒரு பெண்மணி சொல்றாங்க, periods ஆனா 10 நாளைக்கு பீரியட்ஸே நிக்காதுன்னு. ஆனா நான் ப்ராடக்ட் கொடுத்து 8 நாள் தான் ஆச்சு. அந்த 3வது நாள் இருந்தே 5 நாள்ல periods கண்ட்ரோல் ஆயிருக்கு. என்னுடைய பொண்ணுக்கு periods டைம்ல வயிற்று வலி இருக்குங்க, அது சுத்தமா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நல்ல ஆரோக்கியத்துக்கு பாத்ரூமுக்கு போனால் லேட் ஆகும், வேகமா போனோடனே வந்துருவாங்க. அதே மாதிரி எல்லா பக்கம் இந்த வயசுல இளநரை வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம், சாஃப்ட்வேர்ல வேலை செய்யற அத்தனை பேர்த்துக்குமே இளநரை வரும், உண்மை. ஆனா அதுக்கு நிறைய மருந்துகள் தேடுவாங்க, நிறைய எண்ணெய்கள் தேடுவாங்க. ஆனா இளநரை ஒன்னொன்னா மறைய ஆரம்பிச்சது, நல்ல முடி வளர ஆரம்பிக்குது, முடி சாப்டா இருக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. மூன்றாவது, நல்ல பசியையும் நல்ல தூக்கத்தையும் நல்ல ஜீரணத்தையும் கொடுக்குது.